තත්පර කීපයක් එළවී තිබූ බස් එක එක පාරට පහළට පෙරළුණා என்பதாக மௌபிம பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு தந்திருக்கிறது. எனவே விரிவான புகைப்படத்துடன் கூடிய தகவலாகவும் இது அமைந்திருக்கிறது. இதே நேரத்தில் அத பத்திரிகையில் இந்த பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு வெளியாகிறது. கரண்டியல்லை பஸ் අනතුරින් විසි දෙකකට දිවි අහිමි වෙයි என்பதான செய்தி. எனவே மக்கள் கூடியிருப்பதையும் எனவே இந்த விபத்து சம்பவத்தை போலீசார் பார்வையிட்டு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் இந்த சம்பவத்தில் காயமடைந்திருப்பதான தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எழுபத்தைந்து பேர் பஸ்ஸில் அந்த சந்தர்ப்பத்தில் பயணித்திருக்கிறார்கள் என்பதான செய்தியாகவும் இது அமைய பெற்றிருக்கிறது. எனவே மிகப்பெரிய ஒரு கோர சம்பவமாக, கோர விபத்தாக நாங்கள் இதனை காணலாம். நுவரெலியா கம்பலை பிரதான வீதியின் கொத்மலை கிரண்டியல் பகுதியில் நேற்று அதிக அதிகாலை பயணிகள் பஸ் ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இவ்வாறு இருபத்தி ரெண்டு பேர் பலி பரிதாபமாக உயிரிழந்ததோடு முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பஸ் ஒன்று இவ்வாறு வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இது தொடர்பில் இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிற நிலையில் விபத்துக்கான காரணம் சாரதியின் கவனீனம் அல்லது பஸ்ஸில் ஏற்பட்ட கோளாறாக இருக்கலாம் என்பது தொடர்பில் இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தொழில்நுட்ப கோளாறுகள் ஏதேனும் இதற்கு தடையாக இருந்ததா என்பது குறித்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க இவ்வாறு கூறியிருக்கிறார். கொத்மலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுவரெலியா கம்பலை பிரதான வீதியின் ரம்பொட கெரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை நான்கு நாற்பது மணியளவில் இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது. கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா ஊடாக குருநாகல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பஸ் ஒன்று இவ்வாறு வேக கட்டுப்பாட்டை இழந்து சுமார் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் பஸ்ஸில் சிறுவர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்திருக்கிறார்கள். சில தகவலின் அடிப்படையில் எழுபத்தைந்து பயணிகள் பயணம் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார், இராணுவத்தினர் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து பஸ்ஸுக்குள் சிக்குண்டவர்களை மீட்டெடுப்பதற்கு கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதற்கமைய பஸ்ஸின் சாரதி, அதன் நடத்துனர் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களுடன் கொத்மலை மற்றும் நுவரெலியா வைத்தியசாலைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார்கள். எவ்வாறாயினும் நேற்று ஆறு மணி வரையிலான காலப்பகுதியில் சிகிச்சை பலனின்றி இருபத்தொரு பேர் உயிரிழந்திருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். உயிரிழந்தவர்களில் பதினாறு ஆண்களும் ஐந்து பெண்களும் உள்ளடங்குகிறார்கள். முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் வைத்தியசாலைகளில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். பஸ் சாரதியின் கவனயீனம் அல்லது பஸ்ஸில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறு விபத்து ஏற்பட காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அத்துடன் சம்பவம் தொடர்பில் கொத்மலை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். மேலும் இந்த விபத்துக்கான காரணம் தொடர்பில் கண்டறிய விசேட விசாரணை குழு கெரண்டியல்ல பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபையும் தெரிவித்திருக்கிறது. குறித்த பஸ் முழுமையாக சேதமடைந்திருப்பதோடு கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் மீட்புப் படையினரால் பஸ்ஸின் உதிரிப்பாகங்கள் பள்ளத்தாக்கிலிருந்து மேலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
இதனிடையே விபத்து ஏற்பட்ட இடத்துக்கு நேற்று முற்பகல் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னம், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்னகுமார் குணசேன, பதில் போலீஸ் மாதிபர் உள்ளிட்ட அதிகாரிகள் சென்றிருந்தார்கள். இதன்போது சபாநாயகர் இந்த விபத்தில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டிருந்தார். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க சகல தொடர்புடைய மருத்துவமனைகளையும் தயார்படுத்தவும் இது தொடர்பாக தேவையான அனைத்து எதிர்கால நடவடிக்கைகளை எடுக்கவும் பாதுகாப்பு படையினருக்கும் சுகாதாரத்துறைகளுக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் இந்த பஸ்ஸில் விபத்தை எதிர்கொண்ட பயணி ஒருவர் தன்னுடைய அனுபவத்தை இவ்வாறு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். நான் தியத்தலாவை இராணுவ முகாமில் பணிபுரிகிறேன். விடுமுறை நிமித்தம் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தேன். பஸ் வேகமாக வந்து கொண்டிருந்தது. திடீரென பிரேக் அடித்த போது பஸ் வலது பக்கம் இழுத்து கொண்டு சென்றது. அப்படியே பஸ் கரணம் அடித்துக் கொண்டே ஆற்றில் விழுந்தது. பஸ்ஸுக்குள் இருந்து வெளியே வருவதற்கு எனக்கு சில நிமிடங்கள் எடுத்தது. பஸ்ஸுக்குள் சிறுவர்கள் இருந்தனர். அவர்களில் சிலரை வெளியே கொண்டு வந்தேன். அவர்களை முச்சக்கர வண்டி ஒன்றில் ஏற்றிக்கொண்டு வைத்தியசாலைக்கு வந்து விட்டேன் என்பதாக இராணுவ வீரர் ஒருவர் தன்னுடைய அனுபவத்தினை இவ்வாறு பகிர்ந்திருக்கிறார். இதே நேரம் இந்த விபத்தை அறிந்து அதிர்ச்சி அடைந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் குறிப்பிடுகிறார். கொத்மலை கிரண்டி எல்லை பகுதியில் இடம்பெற்ற இந்த பஸ் விபத்து பற்றிய செய்தியை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். இந்த கொடூரமான விபத்தில் உயிரிழந்த அனைவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் தினமும் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்கள் குறித்து அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தியிருக்கிறது. இதுபோன்ற விபத்துக்களை தடுப்பதற்கான நிரந்தர திட்டத்தை வகுப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகளை அரசாங்கம் தற்போது மும்முராக மும்முரமாக செயற்படுத்தி வருவதாகவும் ஜனாதிபதியினால் கூறப்பட்டிருக்கிறது. நுவரெலியா கம்பல பிரதான வீதியில் கொத்மலை கிரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்துக்கு பிறகு ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்திருக்கிற அறிக்கையில் சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது நுவரெலியா கம்பலை பிரதான வீதியில் கொத்மலை கிரண்டியல் பகுதியில் நடந்த பஸ் விபத்து பற்றிய செய்தியை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு கூறுகிறது. நாட்டில் தினமும் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்கள் குறித்து அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தி இருக்கிறது. இதுபோன்ற விபத்துக்களை தடுப்பதற்கான நிரந்தர திட்டத்தை வகுப்பதற்கும் அரசாங்கம் தயாராக இருக்கிறது. தற்போதுள்ள சட்டங்களை செயற்படுத்துவதன் மூலம் சாரதிகளின் மனப்பான்மையை மேம்படுத்துவதன் மூலமும் இவ்வாறான விபத்துக்களை கணிசமாக குறைக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதற்காக கிளீன் sri lanka திட்டத்தின் கீழ் ஏற்கனவே ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று காலை நடந்த இந்த கொடூரமான வீதி விபத்தில் உயிரிழந்த அனைவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க சகல தொடர்புடைய மருத்துவமனைகளை தயார்படுத்தும். இது தொடர்பாக தேவையான அனைத்து எதிர்கால நடவடிக்கைகளை எடுக்கவும் பாதுகாப்பு படையினருக்கும் சுகாதாரத்துறைகளுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றன என்று ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் இந்த விபத்து இடம்பெற்ற தினமாகிய நேற்றைய தினம் அன்னையர் தினம். எனவே இந்த அன்னையர் தினத்தில் தெய்வ வடிவில் வந்து ஒரு பிள்ளையை தன் தாய் காப்பாற்றி இருக்கிறார் என்பதான செய்திகள் புகைப்படத்துடன் கூடிய தகவலாக இன்றைய தினம் தரப்பட்டிருக்கிறது. உண்மையில் இதனை பார்க்கிற பொழுது நிகழ்ச்சியான ஒரு தருணமாக இது அமைகிறது. எனவே குழந்தையை காப்பாற்றிய தாய் உயிரிழந்திருக்கிறார் என்பதுதான் அங்கே இருக்கிற மிகவும் சோகமான செய்தி. இந்த நுவரெலியா கம்பள பிரதான வீதியில் இந்த இடம்பெற்ற சம்பவத்தில் ஒன்பது மாத குழந்தையை பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் காப்பாற்றிய நாற்பத்தைந்து வயது தாய் பின்னர் உயிரிழந்த சம்பவம் இவ்வாறு பதிவாகி இருக்கிறது. கடுமையான காயங்களுடன் பஸ்ஸுக்குள் சிக்கியிருந்த குறித்த தாய் மற்றும் அவரது குழந்தை பாதுகாப்பு பிரிவினரால் கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த மீட்பதற்கான நடவடிக்கை பெரும் போராட்டமாக இருந்திருக்கிறது. இதனையடுத்து தாயும் குழந்தையும் நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நாற்பத்தைந்து வயதான தாய் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். மேலும் ஒன்பது மாதங்களேயான குழந்தை காப்பாற்றப்பட்டதோடு குறித்த குழந்தை மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். மிகவும் துயரமான ஒரு சம்பவம். சாரதிகள் கவனயீனமின்றி இவ்வாறு வாகனங்களை செலுத்துவதன் மூலமாக அப்பாவி மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நோக்கங்களை கொண்டு பயணங்களை மேற்கொள்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் யாரும் எதிர்பாராத தருணத்தில் ஒவ்வொருவருக்கும் இவ்வாறான முடிவுகள் வந்திருக்கின்றன. எனவே இந்த தாய் உயிரிழந்து கடைசியில் அந்த குழந்தை இப்பொழுது காப்பாற்றப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.